ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அரை மூடி தேங்காயை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு 5 நிமிஷம் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது 50 கிராம். அதுலேயே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை, ஒரு டைம் கொதி வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முறை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் அடிய மண் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். வடிகட்டின பாகை மறுபடியும் நாம் கடாயில் சேர்த்துக்கலாம். கொதி வந்த வேட்டி இது கூடவே 1 கப் துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். பாகு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. இது கூட நான் வாசனைக்காக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது சூடு ஆறினதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரை மூடி தேங்காயும் 1 கப் நாட்டு சர்க்கரையை வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.